ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்துடலாம். ஐஸ்வர்யா பற்றின உண்மை எல்லாத்தையுமே வந்து சித்ராதேவி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூர்யா ஒரு பக்கம் கோவமாக இருக்காங்க, ராஜலக்ஷ்மி பயங்கர கோவமாக இருக்காங்க. ஏற்கனவே மகாவை பிடிக்காது, இப்போ என்ன சொல்லவா வேணும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகா வந்து இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி மகா வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும், நான் என்ன தப்பு பண்ணேன், அப்படி தப்பு பண்ணவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னா முதல்ல நீங்களும் உங்கள் பையனும் தான் வீட்டை விட்டு போகணும். நீங்கள் பண்ண தப்பு என்ன கொஞ்சம் நஞ்சமாக அப்பா லிஸ்ட்டு போட்டால் பேப்பர் கூட பத்தாது, அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க அம்மாவும் பையனும். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் வந்து என்னை கேள்வி கேட்கவே முடியாது. உங்கள் பையன் வந்து எனக்கு என்ன செஞ்சாரோ அதை தான் நான் வந்து அவருக்கு திருப்பி செஞ்சேன். அவர் வந்து என்னை ஏமாத்தலான்னு பார்த்தாரு, ஆனால் நான் என்னோட வாழ்க்கைக்காக நான் அவரை ஏமாத்தினேன், அவ்வளோதான். இப்படி மட்டும் நான் செய்யாமல் இருந்திருந்தா அவர் என் கழுத்தில் தாலி கட்டியிருப்பாரா? கண்டிப்பாக கட்டியிருக்க மாட்டார். அதனால தான் நான் இப்படி பண்ணேன். மகா வந்து ஒரு அக்காவா எனக்கு வந்து அவள் ஹெல்ப் பண்ணா, வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா அவள் வந்து கூட நின்று தானே ஆகணும், அதை தான் அவள் வந்து பண்ணா. அதை எப்படி நீங்கள் வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? இப்போ உங்கள் பையனுக்காக நீங்கள் பேசலையா? அதனால என் மகா வந்து எனக்காக நின்னா, அதனால நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, நாங்கள் எதுக்கு வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கோடீஸ்வரி வந்து என்னடி என்னடி இந்த மாதிரி பேசிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா சும்மா இருமா, நீ நீ வந்து பேசுறது எதுவுமே வந்து சரி வராது, இவங்க கிட்ட இப்படி பேசினாதான் வந்து கரெக்டாக இருக்கும். என்னெல்லாம் யார் வந்து அடித்து துரத்துனாலும் இந்த வீட்டை விட்டு ஒரு அடி நான்லாம் நகரவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். நான் முறையாக தாலி கட்டிட்டு இவருக்கு ஒய்ஃபாக வந்திருக்கேன், என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லலாம் யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி வந்து கதறி அழறாங்க. ஐயோ போச்சே, என் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையும் இப்படி ஒரே நாளில் வந்து போயிடுச்சே அப்படின்ற மாதிரி வந்து கோடீஸ்வரி வந்து அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என் பொண்ணுங்க பண்ணது தப்பு கூட இல்லை, துரோகம், அவங்க வந்து பண்ணினது வந்து ரொம்ப பெரிய துரோகம் தான், அதுக்கு வந்து மன்னிப்புன்றதே கிடையாது, ஆனால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, ஏதோ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்கள தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுங்க, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் தான் வந்து என்ன புரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்ட்டு கதறி அழுதுட்டுருக்காங்க. உடனே சித்ராதேவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டால் இந்த கோடீஸ்வரி வந்து அழுதே வந்து அவங்க பெருசுங்க ரெண்டு பேரையும் வந்து சமாதானப்படுத்தி இவங்க ரெண்டு பேரையும் இங்கே இருக்க வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை வந்து தூண்டி விடுறாங்க. டேய் கௌதம், கொஞ்சம் விட்டால் இவங்க இந்த கோடீஸ்வரி வந்து ஆட்டையே கழிச்சு விட்டுருவா, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தி கண்டிப்பாக வீட்டை விட்டு போயே ஆகணும், முடிஞ்சால் இவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சித்ரா வந்து மறுபடியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அழுது அழுது ட்ராமா பண்ணி தானே இத்தனை நாள் வந்து ஏமாத்திட்டு இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாமலாம் உங்கள் பொண்ணுங்க இந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, மறுபடியும் அழுது வந்து ட்ராமா போடாதீங்க அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்கிறாங்க. இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் உன் கூடலாம் என்னால் வாழ முடியாது, முதல்ல வந்து இவட்ட வந்து டைவர்ஸ் வாங்கினா தான் நான் வந்து நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னதும் உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஓ அப்படி நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் டைவர்ஸ் வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, ஈஸியாக டைவர்ஸ் கிடைக்கணும்னா ரெண்டு பேரும் கையெழுத்து போடணும். மியூச்சுவல் கன்சர்னில் மட்டும்தான் ஈஸியாக டைவர்ஸ் வாங்க முடியும். ஆனால் உங்களுக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்குற ஐடியாவே எனக்கு வந்து கிடையாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நான் வந்து டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன். உங்களோட விதி வந்து நீங்கள் என் கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. மகா வந்து எவ்வளோ தூரம் ஐஸ்வர்யாட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா நீ பதிலுக்கு பதில் பேசாதக்கா, அமைதியாக இருக்கா அமைதியாக இருக்கான்ட்டு. ஏய் சும்மாரு, உங்ககிட்டலாம் இப்படி தான் பேசணும், நீ வேணால் என்ன வேணால் பண்ணு, ஆனால் என்னால் இந்த வீட்டை விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து அழுதவன்னா அழுதுட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா வந்து இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் ராஜலக்ஷ்மிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா பார்த்துட்டே இருக்கீங்க, இவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் விட்டால் அத்தை மாமா வந்து இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்க இருக்க வச்சுடுவாங்க, சூர்யாவோட வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மியை பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளார மகா என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நீ வாமா எந்திரிம்மா, எல்லாரும் என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் இப்பயே இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எல்லாரும் வெளியில் போக போகிறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தசரதன், கோடீஸ்வரி, பிரபா, மகா நாலு பேரும் போகிறாங்க. ஐஸ்வர்யா வந்து அடமண்டா அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பாட்டியும் வந்து சூர்யாட்ட வந்து சொல்கிறாங்க, சூர்யா நீ சொன்னாதான் மகா வந்து வீட்டை விட்டு போக மாட்டா, அவளை இருக்க சொல்லு, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பேசிக்கலாம், இருக்க சொல்லு இருக்க சொல்லுன்றாங்க. ஆனால் சூர்யா வந்து கோவமாக இருக்காங்க. மகா வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு வந்து நெஞ்சு வலி வந்துடுது. நெஞ்சு வலி வந்து அவர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. உடனே எல்லாரும் அவங்கள வந்து தூக்கிட்டு வந்து எங்கள் ஹாலில் வந்து படுக்க வச்சு மகா வந்து தண்ணியெல்லாம் தெளித்து ஃபேன் போட்டு விட்டு தாத்தா தாத்தா கண்முழிங்க தாத்தா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாமா வந்து இந்த மாதிரி நிலைமைக்கு வர்றது காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சிங்களோ அப்போ தான் மாமாவுக்கு வந்து உடம்பே முடியாமல் போச்சு. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இங்கே வந்து இருக்கக்கூடாது, முதல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து சொல்கிறாங்க, தாத்தா வந்து மயக்கம் போட்டு விழுந்ததுனால தான் நான் வீட்டுக்குள்ளே வந்தேன், நான் ஆனால் மற்றபடி நான் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து நான் இங்கே தான் இருப்பேன், உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட வந்து தொடரும் போட்டாங்க. இனி நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுது, தாத்தாக்காக சூர்யா வந்து மகாவை இங்கே இருக்க சொல்ல போகிறாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.